ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு ராகு பகவான், கேது பகவான், குரு பகவான். உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கு இந்த மூன்று கிரகங்களும் என்ன பலன்களை கொடுக்கும். நீங்கள் எந்த ராசியில் இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருமே உங்களுக்கு என்ன ராசி, என்ன நட்சத்திரம், உங்களுக்கு என்ன தசை நடக்குது, அந்த தசை நடத்தக்கூடிய கிரகம் எங்கே இருக்குது, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சு தான் வீடியோ பார்க்குறாங்க. ராகு பெயர்ச்சின்றாங்க, குரு பெயர்ச்சின்றாங்க, சனி பெயர்ச்சின்றாங்க. வருஷ வருஷம் வந்து ஏதோ ஒரு பயிற்சி வந்துகிட்டே இருக்குது, முக்கியமான பயிற்சிகளும் வந்துகிட்டே இருக்குது. ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த வித மாற்றமும் இல்லை, நிறைய கஷ்டப்பட்டு தான் வரோம். ஒரு சில பேர் நல்லாவும் இருக்கிறாங்க, அதே ராசி அதே நட்சத்திரம், பக்கத்து தெருவில் இருந்தாலும் சரி, பக்கத்து ஊரில் இருந்தாலும் சரி, என் ராசிக்காரு என் நட்சத்திரக்காரு அவர் வந்து நல்ல ஒரு வளர்ச்சியில் இருக்கார், ஆனால் நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டங்கள் வருது, ஒரு வருஷம் நல்லா இருக்குது, ஒரு வருஷம் நல்லா இல்லை, இல்லை எனக்கு தெரிஞ்சதுலேருந்தே நிறைய கஷ்டப்பட்டுன்னு வரேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய சுயஜாதக அடிப்படையில் தசா புத்தி அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த தசா புத்தி கோச்சார கிரகங்கள் ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான், குரு பகவான், நான்கு கிரகங்கள் மட்டும் இல்லாமல் மாதக்கோள்கள் எது மாறினாலும் வாழ்க்கை மாறலை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு வயது காலகட்டத்தில் தசா புத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். ரிஷபராசி, சனி பகவான் தசை, சனி திசை. இந்த சனி பகவானுடைய தசை ரிஷபராசிக்கு நன்மை செய்யுமா தீமை செய்யுமோ? ரிஷபராசிக்கு நன்மை செய்யக்கூடியவர் பாகிஸ்தான அதிபதினு சொல்லக்கூடியவர், பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். உங்கள் ராசிக்கு கோச்சார அடிப்படையில் ரெண்டாம் இடத்துல குரு, நாலாம் இடத்துல கேது, பத்தாம் இடத்துல ராகு, பதினோராம் இடத்துல வந்து சனி பகவான். இந்த நான்கு கிரகங்கள் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் ரிஷபராசியில் கார்த்திகை நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், மிருகசிரட நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த வயது காலகட்டத்தில் இந்த சனி பகவான் தசை வரும்? கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஐம்பத்தி நாலு வயசுலேருந்து எழுபத்தி மூணு வயசு வரைக்கும் வரும். என்னோட கணக்குப்படி முன்ன பின்ன வரலாம், ஒரு வருடம் முன்ன பின்ன வரலாம் உங்களுக்கு. ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு நாற்பது வயசுலேருந்து அறுபது வயசுக்குள்ளே வரலாம், அதுலேயும் முன்ன பின்ன வரலாம் முடிவு பகுதி வரைக்கும். மிருகசிரட நட்சத்திரக்காரர்களுக்கு நாற்பது வயசுலேருந்து ஐம்பத்தி ஒம்பது வயசு வரைக்கும் ஒரு வருடம் முன்ன பின்ன வரலாம் இந்த சனி தசைங்கிறது. ஆக மொத்தத்தில் நாற்பது வயசுலேருந்து எழுபத்தி அஞ்சு வயசுக்குள்ள இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் சனி தசை அப்படிங்கிறது வரும். சனி தசை சனி தசை வந்துச்சு இந்த ராசிக்கு நன்மை செய்யுமானா கண்டிப்பாக நன்மை செய்யும். யோகம் செய்யக்கூடியவர் பாக்கியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் எந்த விதத்திலையும் கெடுக்காது ராசிக்கு.
இதே ராசிக்கு இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், உங்கள் சுய ஜாதகத்தில் மூணு ஆறு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா சிறப்பு. பன்னெண்டுல இருக்கக்கூடாது. பன்னெண்டுல வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லலை, நீசமாயிடுவாங்க. உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடம் அப்படின்னாக்கா மேஷ ராசி, அது நீசமாயிடுவார் அந்த சனி பகவான். நீசமானாலும் அதனுடைய காரகத்துவங்கள் அடிவாங்கும். அப்போது சுபகிரக சேர்க்கை, சுபகிரக பார்வை, அங்கே வந்து உச்சம் பெற்ற கிரகம் இல்லை ஆட்சி பெற்ற கிரகம் ஏதோ ஒன்று இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு நல்லது அப்படின்னு எடுத்துக்கலாம். தசை மொத்தமாக நல்லது செய்யும்னு சொல்ல முடியாது. அந்த பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது பத்து வருடங்கள் நல்லது செய்யும். அது அந்த நட்சத்திரத்தை பொறுத்து. இந்த சனி பகவான் தசை உங்கள் லக்கணம் வேற லக்கணமாக இருந்து அந்த லக்கணத்துக்கு சனி பகவானுக்கு நட்பு கிரகமாக வந்தால் ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறையக்கூடாது இந்த சனி பகவான். ஆனால் மூணாம் இடத்துல இருக்கலாம். அதே பகை கிரக லக்கணமாக வந்துச்சுனாக்கா, சனி பகவானுக்கு பகை கிரக லக்னமாக வந்துச்சுனாக்கா, உங்கள் லக்னத்துக்கு ஆகாத இடமா இருந்தாலும் சரி, சனி பகவானுக்கு பகை கிரகம் அப்படின்னாக்கா சந்திரனோட வீடு, சூரியனோட வீடு, செவ்வாயோட வீடு, இது மாதிரி இந்த இடத்துங்களில் இந்த லக்னமாக வந்துச்சுனாக்கா இந்த சனி பகவான் அப்படிங்கிறது லக்னத்துக்கு மூணு ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்கள்ல இருந்து தசை பண்ணிச்சுன்னா சிறப்பு. அதாவது அவயோக கிரகம் யோக லக்னமாக வந்துட்டு மறையக்கூடாது. அவயோக லக்னமாக வந்துட்டு மறைவு ஸ்தானங்களில் இருந்து மறைமுக சுப தொடர்புல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா அருமையான தசை அப்படின்னு சொல்லலாம். இந்த இடங்கள்லாம் இருந்துச்சுனாக்கா பத்தொம்போது வருடங்களும் உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றங்களை கொடுத்துரும். அதாவது உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல, ஆறாம் இடத்துல, பனிரெண்டுல இது மாதிரியான இடங்கள்ல இருந்துச்சுனாக்கா அது நீசம் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லிட்டேன். மூணு ஆறுல இருந்துச்சுனாக்கா பத்தொம்போது வருடங்களும் சிறப்பான ஏற்றங்களை கொடுத்துரும். ஆனால் இடையில வந்து ஒரு அஷ்டம சனி ஏழரை சனி வந்துச்சுன்னா கெடுத்து விட்டுரும். வராம இருக்காது, எப்படியும் ஒரு அஷ்டம சனியாவது பார்த்துருவீங்க உங்க சுய ஜாதக அடிப்படையில், இல்லைன்னா ஏழரை சனியாவது பார்த்துருவீங்க. இப்போ சனி பகவான் வந்து பதினோராம் இடத்துல தான் கோச்சார அடிப்படையில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா ரிஷபராசியில சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் இப்போ ரிஷபராசிக்கு நிறைய வீடியோலாம் சொல்லியிருக்காங்க. குரு நல்லா இருக்கு, அருமையா இருக்கு, தொழில் வளர்ச்சி, அந்த வளர்ச்சி, இந்த வளர்ச்சி அப்படின்னு. ராகு கேது பயிற்சியும் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. தொழில் மாறும், இடம் மாறும், வேலை மாறும், ப்ரொமோஷன் கிடைக்கும், அது இதுன்னு சொல்லியிருக்காங்க. கிடைச்சா சந்தோஷம் தான், இல்லைன்னு சொல்ல. இது கோச்சார அடிப்படையில் நம்ம சொல்கிற கூடிய பலன்கள். ஆனால் நான் சொல்கிற பலன்கள் என்னென்னாக்கா தசா புத்தி. இந்த தசை இப்போ ஒரு சில பேர் இந்த மூன்று நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் நிறைய கஷ்டப்படுறதை நான் பார்த்துருக்கிறேன். கஷ்டப்படுறத எனக்கு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் ஏன் கஷ்டப்படுறாங்க அப்படின்னாக்கா இந்த தசை அப்படிங்கிறது யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்துச்சுனாக்கா யோகம் செஞ்சிடும், அருமையான ஒரு முன்னேற்றங்களை கொடுத்துரும் இந்த சனி பகவான். அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்துச்சுனாக்கா அவயோக பலன்களை கொடுத்துரும். இப்போ இந்த ராசிக்கு நான் பொதுவாகவே சொல்லிட்டேன், மூணு ஆறில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா ராசிக்கு சிறப்பு. ஆனால் அது கூட பத்து வருஷம்தான் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துரும். ஏழரை சனியில் நல்ல பலன்களை கொடுத்துறாது. ஏழரை சனி இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குது ஆரம்பிக்கிறதுக்கு. இப்போ நல்லா தான் இருக்கும், உங்களுக்கு அருமையாக இருக்கும். தொழில் ரீதியாக ஏற்றங்கள் எல்லாமே உண்டு, வசதி வாய்ப்புகள் எல்லாமே கிடைச்சிரும். வீடு வாசல் எல்லாமே கட்டக்கூடிய சூழ்நிலை, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, உங்களுடைய வசதி வாய்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய கனவுகள் நிறைவேறக்கூடிய காலம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ரெண்டாம் இடத்துல குரு, பொருளாதாரம் உங்களுக்கு வந்துனே இருக்கும். செலவு ஒரு பக்கம் ஆகிட்டே இருக்கும். எப்படி தான் செலவாகுதுன்னே தெரியாது, கையில் காசு தங்காது, அது மாதிரி இருக்கும் சனி தசையில். நாலாம் இடத்துல ராகு, வண்டி வாகன சேர்க்கை அது எல்லாமே கொடுத்தாகணும், சின்ன சின்ன செலவுகளை வச்சுட்டே இருக்கும். பத்தாம் இடத்துல ராகு அப்படிங்கிறது தொழிலை மாற்றலாமான்னு ஒரு எண்ணம் வரும். ஆனால் சனி தசையில் அது வேண்டாம். இந்த சனி தசை அப்படிங்கிறது முதல் பத்து வருடம், பின்னாடி ஒன்பது வருடம், முதல் ஒன்பது வருடம், பின்னாடி பத்து வருடம், இப்படி தான் கொடுக்கும் உங்கள் லக்ன யோகத்தை பொறுத்து. இப்போ சனி பகவானுடைய இப்போ சனி பகவான் வந்து உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய தசை இந்த ராசிக்கு. சனி பகவானுக்கு நட்பு கிரக லக்னத்தில் உட்காந்துச்சுனாக்கா, சனி பகவானுக்கு நட்பு கிரக லக்னம் அப்படின்னாக்கா சுக்கிரனோட வீடு, புதனோட வீடு, இது மாதிரி லக்னங்கள். அது மட்டும் இல்லாமல் சனியோட லக்னமாக உக்காஞ்சிட்டா கூட, அவர் சனியோட லக்னமாக வந்தீங்கன்னாக்கா, மகரம் கும்பமாக வந்தீங்கன்னா கூட, இந்த லக்னங்களுக்கெல்லாம் சனி தசை, சனி புத்தி, புதன் புத்தி, கேது புத்தி இது வரைக்கும் உங்களுக்கு நன்மை செய்யும். கேது சுக்கிரன் வரைக்கும் நன்மை செய்யும். சுக்கிரன் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா முதல் ஒன்பது வருடங்கள் வந்துடும் உங்களுக்கு. இல்லை ஒரு ஆறு மாதம் முன்ன பின்ன வரலாம், பத்து வருடங்கள் கூட வரலாம், ஒரு சில லக்னத்தை பொறுத்து. இந்த பத்து வருடங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துட்டே வருது. இப்போ நல்லாவே இருக்கிறீங்க, நல்லாவே போகும். இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குது இல்லையா, நல்லாவே போகும். அப்படி இல்லை சுக்கிர புத்தி ஆரம்பித்து போயிட்டுருக்கு அப்படின்னாக்கா கொஞ்சம் கவனம் தேவை. சுக்கிர புத்தி சென்ற பகுதியில் தான் உங்களுக்கு ஆரம்பிக்கும் பிரச்சனைகள். ஏதாவது முதலீடு பண்ண வச்சுட்டு அந்த முதலீடுல பிரச்சனைகளை கொடுக்கும். மணி, அதாவது பணம் வராமல் லாக் பண்ணி விட்டுரும். அது மாதிரி சுக்கிர புத்தி நடக்கலை, அதுக்கு முன்னாடியே இருக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தாராளமாக நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ சுக்கிர புத்தி தாண்டிட்டீங்க, நல்லா இல்லை, தொழில் ரீதியாக கொஞ்சம் வளர்ச்சி கொடுக்கலன்னா எதிர்பார்ப்பு கம்மி பண்ணிங்க. அந்த தசை அப்படிங்கிறது அப்படிதான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக முதலீடு போடுறதை கம்மி பண்ணிங்க. வியாபாரம் கொஞ்சம் கம்மியாகும், அந்த வியாபாரம் வளர்ச்சி அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாகும். வர வேண்டிய பணம் தடை தாமதங்களோட வரும் இந்த சனி தசையில். ரெண்டாம் இடத்துல குரு இருக்கு, பொருளாதார தட்டுப்பாடு வராது, எல்லாத்தையும் கொடுக்கும். குடும்ப சூழல் எல்லாமே நல்லா இருக்கும், வீடு கட்டுறது எல்லாமே நல்லா இருக்குன்னு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டா கூட, ஆனால் இந்த தசைங்கிறது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். வீடு கட்டுறது கூட பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இப்போ சுக்கிர புத்தி தாண்டி இருக்கிறீங்க, கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறீங்க, பின்னாடி பத்து வருஷம் நல்லது பண்ணாது. சனி பகவானுடைய நட்பு கிரக லக்னமாக வந்தீங்கன்னாக்கா பின்னாடி பத்து வருடங்கள் அப்படிங்கிறது கெடுபலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதாவது சுக்கிர புத்தி சென்ற பகுதியில் சுக்கிர புத்தி கூட விட்டுருங்க, சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, ராகு புத்தி, குரு புத்திக்கு விதிவிலக்கு உண்டு. ஏன்னா அது நியூட்ரல் அந்த அளவுக்கு பெருசா. ஏன்னா இதுல கொடுத்த கஷ்டத்துக்கு எல்லாத்துக்குமே அந்த குரு புத்தியில கொஞ்சமாவது பரவாயில்ல மூச்சு விடுற அளவுக்கு பண்ணும். அந்த குரு புத்தி மட்டும்தான் ரிலீஃபை கொடுக்கும். ராகு புத்தி வரைக்கும் ரிலீஃபை கொடுக்காது, கஷ்டத்தை தான் கொடுக்கும். அது அடிமேல அடின்னு சொல்லுவாங்க ஒரு சில பேர், கொஞ்சமான நஞ்சமான கஷ்டம் கிடையாதுங்க அப்படின்னு கொடுத்துரும்.
இந்த சனி தசை அப்படிங்கிறது. அதனால் இந்த மணி அப்படிங்கிறது இப்போ ஒரு இடத்துல கொடுத்துருக்கீங்கன்னாக்கா அந்த வர வேண்டிய பணம் வந்து தடை தாமதங்களோடு வரும். இப்போ வீடு கட்டிட்டு இருக்கீங்கன்னாக்கா கடன் வாங்கி கடன் வாங்கி தான் கட்டுவீங்க, ரொம்ப தடையாக இருக்கும். இல்லை வீடு கூட ஒரு பக்கம் கட்டுவீங்க, ஏன்னா உங்களுக்கு சுகஸ்தானம் நல்லா இருந்ததுன்னு வச்சிங்களேன் வீடு கட்டுவீங்க, ப்ராப்பர்ட்டியெல்லாம் கொடுத்துரும், நிம்மதி இருக்காது. எந்த ஏதாவது ஒரு வகை ஒன்று தொழிலில் கொஞ்சம் பிரச்சனை கொடுத்துரும். வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா வீடு கட்டுறது இருக்கிறது, பசங்களுக்கு திருமணம் பண்ணி பார்க்குறது, இது மாதிரி ஒன்று கொடுத்துட்டு தொழிலில் லாக் பண்ணி விட்டுறோம், மணி வராமல் லாக் பண்ணோம், நிம்மதி இல்லாத வச்சுருக்கோம். குடும்பத்தில் வந்து கணவன் மனைக்குள்ளே சின்ன சின்ன கருத்து வேறுபாடு, வீட்டில் வந்தாலே நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துட்ருக்கோம். சனி பகவானுடைய பகை கிரக லக்னமாக வந்தீங்கன்னாக்கா முதல் பத்து வருஷம் கெடுபலன்கள் தான். அது சனி தசை ஆரம்பிச்சதுலேருந்தே எனக்கு அடி மேலே அடிங்க, ரொம்ப கஷ்டங்க, எனக்கு குரு தசையில் நல்லா இருந்தேன், சனி தசையில் எனக்கு என்ன நடக்குதுன்னே தெரில, தொழில் அப்படியே உக்காந்துச்சு, எனக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது. எது வரைக்கும் கொடுக்குனாக்கா சுக்கிர புத்தி சென்டர் பகுதி வரைக்கும் கொடுக்கும், கஷ்டத்தை கொடுக்கும். அதன் பிறகு சூரிய புத்தி எல்லாமே நல்லா இருக்கும் உங்களுக்கு, சூரிய புத்தி சந்திர புத்தி எல்லாமே நல்லா இருக்கும். அந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறீங்க. இப்போ சுக்கிர புத்தி ஆரம்பிக்கல, நான் கஷ்டப்பட்டுன்னு வரேன், சுக்கிர புத்தி இன்னும் ஒரு பத்து வருஷம் கிட்டத்தட்ட சனி தசை ஆரம்பித்து ஏழு எட்டு வருஷம் போயினுக்குது, இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குதுன்னா கூட அதன் பிறகு ஏழரை சனி ஆரம்பிச்சது இல்லையா, அப்போ சூரிய புத்தி சந்திர புத்தி எல்லாம் நல்லது செய்யாது. அது கொஞ்சம் அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏழரை சனி ஆரம்பிச்சிட்ட பிறகு நல்லது செய்யுமா அப்படின்னாக்கா ஓரளவுக்கு தான் செய்யும். கிட்டத்தட்ட கஷ்டங்களை கொடுக்கறது வந்து தெரியாமல் கொடுக்கும், அதாவது வலிக்காமல் அடிக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அது மாதிரி தான் அடிக்கும். எதுவுமே நீங்கள் நல்லது செய்யக்கூடிய இடத்துல இருந்தாலும் சரி, கெடுபலன் செய்யக்கூடிய இடத்துல இருந்தாலும் சரி, கெடுபலன் செய்யக்கூடிய இடத்துல தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். முதல் பத்து வருஷத்துல கெடுத்துட்டு இருக்கு, ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னாக்கா உங்களுக்கு இந்த சுக்கிர புத்தி வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். சுக்கிர புத்திக்கு பிறகுதான் அந்த பத்து வருடங்கள் இருக்கு இல்லையா, பின்னாடி வரக்கூடிய ஒன்பது வருடங்கள் ஒன்பதரை வருடங்கள் இருக்கு இல்லையா, அது நல்ல பலன்களை கொடுத்துரும். ஆனால் அதுலேயும் ஏழரை சனி வரும்போது கொஞ்சம் பலன்கள் கம்மி தான். நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னாக்கா சிறிய முதலீட்டில் எல்லாத்தையும் பண்ணிட்டு வரலாம். ஒரு தொழில் பண்ணுறது எல்லாமே. வேலை வாய்ப்பு எம்ப்ளாயாக இருந்தீங்கன்னு வச்சிங்களேன், நீங்கள் இந்த பத்து வருஷம் முன்னாடி பத்து வருஷம் பின்னாடி ஒன்பது வருஷம் இதை பற்றி நீங்கள் கவலையே பட தேவையில்ல, நல்லாவே இருக்கும். ஆனால் வேலை ரீதியாக நல்லா இருக்கும், வேலையில் நல்ல ஒரு வளர்ச்சியில் கொடுத்துரும். இப்போ கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தால் கூட நல்ல ஒரு வளர்ச்சியில் கொடுத்துரும், ப்ரொமோஷன் கிடைச்சிரும், இடமாற்றங்கள் கிடைச்சிரும், சம்பள உயர்வு, சைடில் நல்ல ஒரு வருமானம், எந்த ஒரு துறையில இருந்தாலும் சரி, கவர்மெண்ட்டு தனியார் இடத்துல இருந்தால் கூட உங்களுக்கு வாரி கொடுத்துரும், பணத்தெல்லாம் வாரி கொடுத்துரும். ஆனால் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா, ரெண்டு ஏழு உங்களுக்கு பாதிக்கப்பட்டிருந்தால் அப்போ சனி தசையில் இந்த வயது காலகட்டத்தில் கூட திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வைக்கும். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது, இல்லை உங்களுடைய குடும்பத்துக்குள்ள வேற ஒருத்தரோட இன்னொருத்தரை தொடர்பு வச்சுட்டு அதில் பிரச்சனை கொடுக்கறது. நான் பெண்களை குறிப்பாக சொல்லலை, ஆண்களை சொல்கிறேன். வேற ஏதாவது தொடர்புகளில் இருப்பீங்க, அது மாதிரி பிரச்சனைகளை கொடுத்து குடும்பத்தில் நிறைய குழப்பங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இது மாதிரியெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன பிரச்சனை கிடையாது, இது பெரிய பிரச்சனை. குடும்பத்தில் வந்து நிம்மதி இல்லாமல் வச்சிருக்கிறது இந்த சனி பகவானுடைய தசை அப்படிங்கிறது. இப்போ ஏழரை சனி அப்படிங்கிறது ஒன்று வரப்போகுது இன்னும் ரெண்டு வருஷத்துல. இதுக்குள்ள நீங்க நல்ல அமைப்புல நல்லா போயிட்டு இருக்கு, உங்களுக்கு தசை நல்லா போயிட்டு இருக்குனாக்கா அந்த ஏழரை சனி வரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் உஷாரா இருங்க. நீங்க எல்லாத்தையுமே கொஞ்சம் பக்குவப்படுத்திங்க, தொழில் வேலை வாய்ப்பு எல்லாமே நல்லா போல கஷ்டப்பட்டுன்னு வரீங்க அப்படின்னாக்கா அந்த ஏழரை சனி ஆரம்பிச்ச பிறகு உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஏழரை சனி ஆரம்பிச்ச பிறகு ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீடு கட்டுறது, அந்த ப்ரொமோஷன் கிடைக்கிறதெல்லாம் ஏழரை சனியில் கிடைக்கும். அதாவது சனீஸ்வர பகவானை விட புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் வலுவாக இருந்ததுன்னு வச்சுங்களா, லக்னத்துக்கு லக்னத்துக்கு யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்தால், அதுவும் மறைவு ஸ்தானத்துல இருந்தால் தான் பிரச்சனை கொடுக்கும். ஆனால் யோகம் செய்யக்கூடிய இடத்துல இந்த சூரிய பகவான், சந்திர பகவான், அது மட்டும் இல்லாமல் இந்த ராகு, ஆஹ் குரு, இது எல்லாமே இருந்துச்சுனாக்கா அந்த ஏழரை சனியிலும் சனி தசையில நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுத்துரும். உங்களுக்கு உங்களை விட உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பு. பாகிஸ்தானாதிபதி இல்லையா, குடும்பத்துல நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுப்பார். அதுக்காக வந்து நான் இப்போ வந்து நல்லா இருக்கிறேன், ஏழரை சனியில நான் கஷ்டப்படுவேனான்னு கேட்காதீங்க. ஏழரை சனியிலும் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு தசா நடத்தக்கூடிய கிரகங்கள், இப்போ தசையே சனி தசையே உங்களுக்கு வலுவாக இருந்ததுன்னு வச்சுங்களேன், நல்ல ஒரு ஆதிபத்தியம் வாங்கி தசை நடத்துதுன்னா ஏழரை சனியிலும் கொடுக்கும், நல்லதையும் கொடுக்கும், நல்ல ஒரு வளர்ச்சிகளையும் கொடுக்கும். எங்க கை வைக்கணுக்கா அந்த பணம் வராமல் ஏதாவது ஒரு இடத்துல மணி லாக் பண்ணி விட்டுரும். அது எப்படி லாக் பண்ணணும்னாக்கா உங்களுடைய சுய ஜாதகத்துல இப்ப சனி பகவானுடைய பார்வை எங்கெல்லாம் பதியுது, ரிஷப ராசியில, உங்க ராசியில, கன்னி ராசியில, அதே மாதிரி தனுசுல, இந்த இடங்கள் இல்லை இந்த இடத்துல இப்போ செவ்வாய் இருந்தாலோ, அப்படி இல்லை அடுத்த சனி பயிற்சி வரும்போது அடுத்த சனி பயிற்சிக்கு பார்வை எங்க விழும், மிதுனத்துக்கு விழும். அங்க அந்த இடத்துல வந்து செவ்வாய் இருந்தாலோ, அதன் பிறகு துலா ராசியில செவ்வாய் இருந்தாலோ, இல்லை மகரத்துல செவ்வாய் இருந்தாலோ, உச்சமா இருக்கு மகரத்துல இருந்தா, இது மாதிரி இடங்கள்ல வந்து சனி பகவானுடைய பார்வை இருக்கு இல்லையா, மூணு ஏழு பத்து, இந்த பார்வை படக்கூடிய இடங்கள்ல செவ்வாயோட வலுவை பார்க்கும். லக்ன யோகராக இருந்தால் வீடு கட்டுறது, வீடு கொடுக்கறது, பிளாட் வாங்குறது, இது மாதிரி வண்டி வாகன சேர்க்கை, ஒரு சின்ன சின்னதாக ஒரு உங்களுக்கு வேலை வாய்ப்புல முன்னேற்றம், கூலி தொழிலாளியாக இருந்தால் கூட சரி, நல்லா இருக்கிறேன், சந்தோஷமா இருக்கிறேன், ஃபேமிலி நல்லா இருக்குது, பசங்களுக்கு கல்யாணம், இது மாதிரி போகும். தொழிலாளியாக இருந்தால், அதாவது தொழிலதிபராக இருந்தால் கூட தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி அது மாதிரி கொடுத்துரும் அந்த லக்ன யோகராக இருந்தால் இந்த செவ்வாய் பகவான். லக்ன அவயோகராக இருந்தால் லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல அந்த செவ்வாய் இருந்தா உங்க லக்னமா இருந்துச்சுனாக்கா இப்போ என்ன பண்ணணும்னாக்கா பணத்தை லாக் பண்ணும். ஒரு பணம் கொடுத்து வராது, ஒரு கான்டாக்ட் வராது, ஒரு பிஸ்னஸ் அப்படியே லாக் ஆகும். அது மாதிரி இல்லை வீடு கட்டி அந்த வீடு வந்து குறையா நிற்கிறது, இல்லை மனைவி பிரிஞ்சு போகிறது, இல்லை கணவன் பிரிஞ்சு போகிறது, இது மாதிரி சனி பகவானுடைய பார்வை செவ்வாய்க்கு பட்டுச்சுனாக்கா லக்ன யோகராக இருந்தால் செவ்வாய் யோகத்தை கொடுத்துரும், அவயோகராக இருந்தால் அவயோகத்தை கொடுத்துரும், கஷ்டத்தை கொடுத்துரும். அங்கே விழுந்தது தான் சார் அந்த அந்த சனி பயிற்சி அந்த டைம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல விழுந்தது தான் சார், இன்ன வரைக்கும் நான் எந்திரிக்கலன்னுவாங்க ஒரு சில பேர். இதுக்கு முன்னாடி கூட ஒரு சில பேருக்கு நடந்திருக்கும். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கூட, ஒரு ரெண்டு சனி பயிற்சிக்கு முன்னாடி கூட சனி பகவானுடைய பார்வைப்படக்கூடிய இடங்களை செவ்வாய் இருந்துச்சுனாக்கா அந்த இடத்துல மணி லாக்காக இருக்கும், மணி லாக்காக இருக்கும், ஒன்று மணி வந்திருக்கும். லக்ன யோகராக இருந்தால் செவ்வாய் உங்களுக்கு பணம் வந்திருக்கும், அந்த வருமானம், வேலை வாய்ப்பு, வீடு கட்டுறது அது மாதிரிலாம் வந்திருக்கும். அதே லக்கண அவயோகராக இருந்தால் அங்கே எல்லாமே போயிருக்கும், ப்ராப்பர்ட்டியெல்லாம் விற்றுருப்பீங்க, கடன் கொடுத்துருப்பீங்க, கடனாக இருக்கும், கடனை வந்து அந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுத்து கடனாளி ஆகியிருப்பீங்க, அது மாதிரி வந்துடும். இது வந்து யோகமாக அவயோகமாக மட்டும் பார்த்துக்கணும் மெயினாக. ஆனால் தசையை மட்டும் பார்க்கணும். நிறைய குழப்பமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஜாதகத்தை வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சுட்டு தான் பார்க்குறாங்க, இந்த வீடியோலாம் தெரிஞ்சுட்டு தான் பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஒரு சிலருக்கு புரியுமே தவிர சாமானிய மக்கள், அதாவது பொதுவாக வீடியோ பார்த்துட்டு எனக்கு எந்த கஷ்டம் தீருமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நிறைய குழப்பமாக இருக்கும். நீங்கள் திருப்பி வீடியோ வந்து ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நிறைய குழப்பங்கள் இந்த காலகட்டங்களில் இருக்காது. சனி தசை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதாவது இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் வரக்கூடிய இரண்டு வருடங்களுக்கு சனி தசை அப்படிங்கிறது நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும் தசாபுத்தி ரீதியாக. நன்றி.